வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இருபத்தி ஐந்து வயதில் ஓய்வை அறிவித்த இளம் வீரர் அதிர்ச்சியில் ரசிகர்கள். என்ன காரணம் தெரியுமா? அதாவது இந்தியா ஒரு நாள் அணியில் டபுள் செஞ்சுரி அடித்த வீரர்கள் ஐந்து பேர் மட்டுமே உள்ளார்கள். அதில் சச்சின் டெண்டுல்கர், வீரேந்திர சேவாக், ரோஹித் சர்மா, ishan kishan மற்றும் சுப்மன் கில் மட்டும்தான். இந்த ஐந்து பேரில் மூன்று பேர் ஜாம்பவான்களாக இந்திய அணியில் கோலோச்சினார்கள். சுப்மன் கில் தவிர்க்க முடியாத வீரராக ஒரு நாள் டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் அணிகளில் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறார். ஆனால் ishan kishan நிலைமைதான் பரிதாபமாகவும் உள்ளது. அவர் இதுவரை ஒரு நாள் அணி மற்றும் டி டுவெண்டி அணியில் தொடர்ந்து இடம்பெற்று வந்தாலும் அணியின் பிளேயிங் லெவனில் ஒரு வீரராக அவருக்கு தொடர்ந்து இடம் அளிக்கப்படவில்லை. அவரை மாற்று வீரராக என்ற இடத்தில் வைத்து இருக்கிறது இந்திய அணி நிர்வாகம். இத்தனைக்கும் Ishan Kishan wicket keeper batsman. அவரால் இரண்டு பணிகளை செய்ய முடியும். அவர் விக்கெட் கீப்பிங் சரியில்லை என்று நினைத்தாலும் கூட முழு நேர பேட்ஸ்மேனாக அவரை பயன்படுத்தலாம். அதற்கான அத்தனை தகுதிகளையும் அவர் கடந்த காலங்களில் தனக்கு கிடைத்த வாய்ப்பை வைத்து நிரூபித்து இருக்கிறார். துவக்க வீரராக மூன்றாம் வரிசை, நான்காம் வரிசை, ஐந்தாம் வரிசை என பேட்டிங்கில் எல்லா இடத்திலும் இறங்கி தன்னால் ரன் குவிக்க முடியும் என்றும் அணியில் சூழ்நிலைக்கு ஏற்ப ஆட முடியும் என்று நிரூபித்து விட்டார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரிலும் அவரை மாற்று வீரராகவே பயன்படுத்தும் திட்டத்தை bcci தேர்வுக்குழு செயல்படுத்தி வருவதாக தெரிகிறது. அதற்கு விராட் கோலியும் ஒரு வகையில் காரணமாக இருக்கிறார். டி டுவெண்டி அணியின் விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் அவர்கள் காயத்திலிருந்து மீண்டாலும் இன்னும் முழு உடற்தகுதியை பெறவில்லை என்பதால் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் ஆடுவது சந்தேகமாகத்தான் இருந்தது. அதனால் ishan kishan எப்படியும் அணியில் இடம்பெற்று மூன்றாம் வரிசை அல்லது நான்காவது வரிசையில் பேட்டிங் இறங்குவார் என்ற மனநிலையும் இருந்தது. ஆனால் தற்போது விராட் கோலி டி டுவெண்டி உலகக்கோப்பையில் பங்கேற்க விருப்பம் தெரிவித்து இருப்பதால் மிடில் ஆர்டரில் விராட் கோலி, hardik pandya, ரிங்கு சிங் போன்ற வீரர்கள் இடம்பெறுவார்கள். பேட்டிங்கில் ஆறாம் வரிசை அல்லது ஏழாம் வரிசை மட்டுமே மீதம் இருக்கும். அந்த இடத்தில் ஒரு ஃபினிஷரை ஆட வைப்பதே சரியாக இருக்கும். எனவே விக்கெட் கீப்பர் மற்றும் அதிரடி பேட்ஸ்மேனான ஜித்தேஷ் சர்மாவை அந்த இடத்தில் ஆட வைக்க தேர்வுக்குழு திட்டமிட்டு வருகிறது. இந்த காரணத்தால் ishan kishan என்னதான் நன்றாக ஆடியிருந்தாலும் மீண்டும் மாற்று வீரராகத்தான் மாற்றப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. இருபத்தி ஐந்து வயதே ஆகும் இஷான் கிஷானுக்கு இப்போது சரியான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் இனி எப்போது கிடைக்கும் என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. சமீபத்தில் தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தில் ஒரு நாள் அணியில் மாற்று வீரராக இருந்தார். அடுத்து டெஸ்ட் அணியிலும் மாற்று வீரராக இருந்தார் ishan kishan. மாற்று வீரராகவே இருப்பதாலும் அணியில் இடம் கிடைக்காமல் புறக்கணிக்கப்படுவதாலும் மனச்சோர்வு ஏற்பட்ட நிலையில் அவர்தான் நீண்ட காலமாக இந்திய அணியுடன் பயணிப்பதால் சோர்வாக இருப்பதாகவும் கூறி பாதி தொடரில் அணியில் இருந்து தாமாக விலகினார். தற்போது மீண்டும் அதே போலவே அவரை மாற்று வீரராக வைத்து இருந்தால் அவர் இருபத்தி ஐந்து வயதிலேயே ஓய்வு பெற்று விடலாம். அந்த அளவுக்கு bcci அவரை மன உளைச்சலுக்கும் ஆளாக்கி வருகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.